இங்கே நாம் என்ன செய்திருக்கிறோம் என்றால், கடந்த புரோகிராமை எடுத்து, அதாவது இந்த புரோகிராமை எடுத்து அதில் ஒன்று ஒன்றாக ரிவர்ஸ் செய்திருக்கிறோம். இந்த அரே வேல்யூ இருக்கின்ற இவற்றையெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றாக நாம் தலைகீழாக போட்டிருக்கிறோம், அதாவது ரிவர்ஸ். அதுதான் இங்கே பாருங்கள். வழக்கம் போல this is the file, file name, open the file for reading purposes, create a reader, the reader will now point to this. இப்பொழுது நாம் row by row ஆக படிக்கலாம். இதோ array value. So from the reader take a row and put that in array value. இதே போல ஒன்று ஒன்றாக செய்தால் இவையெல்லாம் இந்த அரே வேல்யூவில் போயிருக்கும். இது ஏற்கனவே நாம் பார்த்ததுதான். ஆனால் நாம் அதை பிரிண்ட் செய்யவில்லை. இந்த அரே வேல்யூ எடுத்து ஒவ்வொன்றாக ரிவர்ஸ் செய்திருக்கிறோம். அதாவது அரே வேல்யூவில் இது இருக்கும், 1 2 3 லிஸ்டுகள் இருக்கும். இதை எடுத்து ரிவர்ஸ் செய்து இது போல போட்டிருக்கிறோம். இதை எடுத்து ரிவர்ஸ் செய்து இது போல, இதை எடுத்து ரிவர்ஸ் செய்து இது போல. எனவே அரே வேல்யூவில் என்ன இருக்கும்? இப்படி இருக்கும் அரே வேல்யூவில். அதாவது இங்கே என்ன இருக்கிறதோ அவற்றை லிஸ்டாக மாற்றி இருக்கும். So this a list containing list. சரி, இது எவ்வாறு வேலை செய்கிறது உங்களுக்கு தெரியும். எவ்வாறு ரிவர்ஸ் செய்வது என்று நாம் சொல்லவில்லை. இதை ரிவர்ஸ் செய்ய 3 முறை ஓட்ட வேண்டும். இது ஃபார் லூப் 1 2 3 முறை போகிறது. எனவே row will be this, அதற்கு பிறகு இது, அதற்கு பிறகு இது. ஸோ இது அவுட்டர் லூப், அதற்குள்ளாக இன்னர் லூப். அந்த இன்னர் லூப் தான் இதை ரிவர்ஸ் செய்கிறது. எனவே இந்த அவுட்டர் லூப்பில் ஒரு ரோவை எடுக்க வேண்டியது இது, இதை எடுத்து இங்கே ரிவர்ஸ் செய்ய வேண்டியது. ரிவர்ஸ் செய்து ஏர் லிஸ்டில் போட்டுக்கொள்ள வேண்டியது. Arr list is empty to begin with. அடுத்து இதை எடு, ரிவர்ஸ் செய்து ஏர் லிஸ்டில் போடு. அடுத்து இதை எடு, ரிவர்ஸ் செய்து ஏர் லிஸ்டில் போடு. போட்ட பிறகு லூப்பை விட்டு வெளியே வா. வந்து இந்த லூப் என்ன செய்கிறது என்றால் ஏர் லிஸ்டில் இருப்பதை ஒன்று ஒன்றாக எடுத்து பிரிண்ட், இதோ இது போல பிரிண்ட் செய்து விடும். பிரிண்ட் செய்து விட்டு வெளியே வந்துவிடும். சரி, எவ்வாறு ரிவர்ஸ் செய்வது என்று நான் சொல்லவில்லை. அதற்கு நாம் ரிவர்ஸ்டு ரோ என்ற ஒரு லிஸ்டை பயன்படுத்துவோம். அது to begin with initially empty. இந்த லூப், இதோ இந்த லூப் என்ன செய்கிறது என்றால் இங்கிருந்து தொடங்கி ஒன்று ஒன்றாக எடுத்து ரிவர்ஸ் ரோவில் போடுகின்றது. இதோ j equals -1 இங்கிருந்து தொடங்குகின்றது. ஸோ இந்த loop starts from 0 goes up to 2. Length of row என்பது 3, 1 2 3. எனவே 0 to 3 என்றால் 0 1 2 என்று போகும். எனவே இது 3 முறை போகும் இந்த லூப். ஒவ்வொரு முறையும் j starts from here இப்படி வரும். j -2, j -1, அடுத்து j -1 இப்படி. எனவே to begin with j equal to -1. எனவே முதல் தடவை லூப் வரும்பொழுது append row j, இது டாபிக் 3. டாபிக் 3 எடுத்து ரிவர்ஸ் ரோவில் போடு. அடுத்து j becomes -2. Row -2 ஐ எடுத்து, அதாவது டாபிக் 2 எடுத்து ரிவர்ஸ் ரோவில் போடு. அடுத்து j becomes -3, அதை எடுத்து ரிவர்ஸ்ட் ரோவில் போடு. போட்ட பிறகு வெளியே வா. வந்த பிறகு நமக்கு இந்த லிஸ்ட் இப்படி கிடைக்கும். டாபிக் 3, டாபிக் 2, டாபிக் 1 என்று வரும். அதை எடுத்து ஏர் லிஸ்டில் போடு.
Arr list is empty. எனவே இதை எடுத்து இப்படி போட்டாகிவிட்டது. அடுத்து இதை எடுத்து அதே போல இப்படி செய்து அதையும் ஆர் லிஸ்டில் போடு. அடுத்து இதை எடுத்து ரிவர்ஸ் செய்து ஆர் லிஸ்டில் போடு. இப்படி போட்ட பிறகு நமக்கு வெளியே வந்த பிறகு நமக்கு என்ன வரும் என்றால் ஆர் லிஸ்ட் இப்படி இருக்கும், எல்லாமே ரிவர்ஸாக இருக்கும். ஆனால் ஒரு லிஸ்டாக இருக்கும். அதை ஒன்று ஒன்றாக எடுத்து இதோ பிரிண்ட் செய்ய வேண்டியதுதான். பிரிண்ட் செய்து விட்டு ரிட்டர்ன். எனவே இது இங்கே கொடுக்கப்பட்டுள்ள ப்ரோக்ராம் தான். அதில் நாம் ரிவர்ஸ் செய்திருக்கிறோம், அவ்வளவுதான். இந்த ரிவர்ஸ் செய்வதற்கு ஒரு ஃபங்க்ஷனை பயன்படுத்தியிருக்கிறோம். அந்த ஃபங்க்ஷன் ஒன்று ஒன்றாக எடுத்து ரிவர்ஸ் செய்கின்றது. இதை வேறு வகையாகவும் ரிவர்ஸ் செய்திருக்கலாம். இருந்தாலும் நான் விளக்கம் சொல்ல வேண்டும் என்று கருதி நானாகவே இதை ரிவர்ஸ் செய்திருக்கிறேன். சரி, இத்துடன் இந்த நிரல் முடிவடைகின்றது. அடுத்த நிரலுக்கு போவோம். இங்கே என்ன செய்கிறோம்? பேஜ் 253 வரிசையாக்கம் செய்வதற்காக CSV கோப்பினை படித்து புலத்தின் மதிப்புகளை லிஸ்டில் சேமி. அதாவது read a file and sort a chosen column, sort a selected column given by user, leaving the header column in the descending order. இதோ என்ன சேர்க்கிறேன் என்றால், இதோ இதான் கொடுக்கப்பட்டுள்ள ஃபைல். அதில் இதோ 50, 10, 12 அதான குவான்டிட்டி. இது item name, cost in rupees, quantity, அடுத்து ப்ராஃபிட். குவான்டிட்டியை எடுத்து நாம் வரிசைப்படுத்திருக்கிறோம். என்ன descending order. Okay, that's a descending order. இங்கே 50 கடைசியில் வருகிறது, அதை முதலில் போட வேண்டும். அடுத்து 12, அடுத்து 10. எனவே இந்த நிரல் என்ன செய்கிறது என்றால் இதை படித்து இந்த 12, 10, 50 எடுத்து டிசெண்டிங் வரிசையில், அதாவது இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்தி பிரிண்ட் செய்திருக்கிறது. அதுதான் இது செய்கின்றது. எனவே வழக்கம் போல இம்போர்ட் CSV, இதுதான் ஃபைல், இதுதான் ஃபைல் sample 6 page 252.csv என்று போட்டிருக்கிறேன். Open file for reading, so you get a file object. அப்புறம் from that you get a reader object using reader. அடுத்து இந்த ரீடர் ஆகப்பட்டது இதை காட்டிக் கொண்டிருக்கிறது. இங்கே என்ன செய்திருக்கிறார் என்றால் நெக்ஸ்ட் ரீடர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ரீடர் என்பது முதலில் இங்கே இருக்கிறது, நெக்ஸ்ட் என்றால் இங்கே போகும். எனவே நெக்ஸ்ட் ரீடர் என்பது இங்கே போகும். ஏனென்றால் இந்த முதல் வரியை நாம் படிக்கக்கூடாது. நமக்கு 12, 10, 50 தான் வேண்டும். முதல் வரி நமக்கு தேவையில்லை. எனவே நெக்ஸ்ட் என்று போட்டால் ஸ்கிப்ஸ் the first row. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் நெக்ஸ்ட் என்று சொல்லும் பொழுது அடுத்த வரிக்கு போய்விடும். சரி, இப்பொழுது இவற்றையெல்லாம் படிக்க வேண்டும். முதலில் எந்த காலம் உங்களுக்கு வேண்டும்? இது 0, 1, 2, 2 என்று அடித்திருக்கிறேன். இரண்டாவது காலத்தில் தான் டேட்டா இருக்கிறது. அதை எடுத்து ஏவில் போட்டுக்கொள்ள வேண்டும். So enter the column number 2. இந்த ரீடரிலிருந்து ஒன்று ஒன்றாக எடுக்கணும். ஒவ்வொரு ரோவிலிருந்தும் இதை எடுக்க வேண்டும். So for row in reader, வழக்கம் போல ரோ ஏவை எடு. இதோ ஏ என்பது 2, இதோ இதை எடு, 12 எடு. எடுத்து இன்டீஜராக மாற்றி அரே வேல்யூவில் போடு. Array value is initially empty. அப்போ நமக்கு அரே வேல்யூவில் 12 வருகின்றது. அடுத்து டேக் the next row, இதை எடு, அதிலிருந்து 10 எடு. அடுத்த ரோ இது, அதிலிருந்து 50 எடு. ஸோ எல்லாமே அரே வேல்யூவில் இருக்கின்றன. Array value be a list. இப்படி சரி, இந்த லூப் இவற்றையெல்லாம் எடுத்து விட்டது. 12, 10, 50 அதனுடைய மதிப்பெல்லாம் அரே வேல்யூவில் இருக்கிறது. அதை சார்ட் செய்ய வேண்டும். சார்ட் என்பது ஒரு method available. So array value dot sort என்றால் அதை உங்களுக்கு சார்ட் செய்யும், இதை உங்களுக்கு சார்ட் செய்யும். ஆனால் ரிவர்ஸ் ஈக்குவல்ஸ் ட்ரூ என்று நீங்கள் போட்டால் உங்களுக்கு டிசெண்டிங் ஆர்டர், அதாவது இறங்கு வரிசை வரும். இதுதான் இறங்கு வரிசை. எனவே அரே வேல்யூ இருப்பதை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்தி பிரிண்ட், ஒவ்வொரு எலமெண்டாக எடுத்து you print. So இது வரிசைப்படுத்திய பிறகு நமக்கு 50 முதலில் வரும். அதை எடுத்து பிரிண்ட் செய். அடுத்து 12, அடுத்து 10. இதோ பிரிண்ட் ஆகியிருக்கிறது. இங்கே நான் ரோ என்று போட்டிருக்கிறேன். ரோ என்று போட்டிருக்க கூடாது, அது ஒரு எக்ஸ் என்று போட்டிருக்கலாம், அதாவது இல்லைன்னா கே என்று போட்டிருக்கலாம். ரோ என்பது தவறு. சரி, அவ்வளவுதான். ஃபைலை க்ளோஸ் பண்ணிவிட வேண்டும். எனவே இந்த நிரல் என்ன செய்கிறோம் என்றால், இந்த ஃபைலை படித்து உங்களுக்கு எந்த காலம் வேண்டும் என்று கேட்டு 2 என்று அடித்தால் அந்த இரண்டாவது காலத்தில் இருப்பதை எடுத்து ஒரு லிஸ்டில் போட்டு அதை வரிசைப்படுத்தி பிரிண்ட் செய்ய வேண்டும். அவ்வளவுதான். இந்த நிரலில் நாம் இங்கு செய்ததையே திருப்பி செய்திருக்கிறோம். ஒரு வித்தியாசம், we have found the total profit, அதாவது மொத்தத்தை கணக்கு பண்ணியிருக்கிறோம். இதோ ப்ராஃபிட் இருக்குது பாருங்கள், 1152, 10,400, 2000, 200, 2000. வழக்கம் போல ஐஓவை இறக்கம் செய்து, அதாவது இம்போர்ட் செய்து ஒரு ஃபைல், இதோ இன்புட் ஃபைல், இன் ஃபைல் இதோ இருக்கிறது பாருங்கள். இந்த ஃபைல் தான் இது. பழைய ஃபைலை எடுத்து கொஞ்சம் மாற்றி இருக்கிறோம், மாடிஃபைடு என்று போட்டு item name, cost in rupees, quantity, profit இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது. இது இரண்டையும் நாம் இப்போ சேர்த்திருக்கிறோம். இங்கே தமிழ் இருக்கிறது. So you open that in file which is this for reading. Encoding இதை ஏன் போட்டிருக்கிறேன் என்றால், இது போட்டால் தான் நான் தமிழை படிக்க முடியும். அடுத்து என்ன செய்திருக்கிறோம்? நெக்ஸ்ட் ரீடர், அதாவது நெக்ஸ்ட் என்று சொன்ன பிறகு ஸ்கிப் ஒன் லைன் என்று சொன்னோம். எனவே இங்கு இருந்து இப்பொழுது இங்கு வந்து விடுகிறது. நெக்ஸ்ட் ரீடர் என்றால் ரீடர் இப்பொழுது இதை காட்டுகிறது, இது போய்விட்டது. இன்னொரு நெக்ஸ்ட் ரீடர் போட்டால் இதை காட்டுகிறது. எனவே ஒவ்வொரு தடவையும் நெக்ஸ்ட் ரீடர் என்று சொல்லும் பொழுது ஒரு லைன் விட்டு போகும், மீதியை தான் காட்டும். எனவே இப்பொழுது ரீடர் இதை காட்டுகிறது. எத்தனை ரோ இருக்கும்? 1, 2, 3, 4, 5. டூ வேரியபிள்ஸ், மாறிகள். Array value is empty, array profit is empty. Array value என்பது இது வழக்கமாக இதோ 5, 5, 50, 10, 12 இவற்றை எடுத்து நாம் இங்கே போட போகிறோம். ப்ராஃபிட் எடுத்து இதில் போட போகிறோம். அரே ப்ராஃபிட், ப்ராஃபிட் என்பது கடைசியில் இருப்பது. இப்போ அரே வேல்யூவை எடுத்து sort using reverse as true, that means in a descending order. So இதோ சார்ட் பண்ணி ஆகிவிட்டது. ஸோ சார்ட் பண்ணிய பிறகு அதை print. So you print item by item. அதற்கு பிறகு டோட்டல் ப்ராஃபிட் கண்டுபிடிப்போம். டோட்டல் ப்ராஃபிட் என்பது அரே ப்ராஃபிட்டில் இதெல்லாம் இருக்கின்றது, அவற்றையெல்லாம் சம் கூட்டி பிரிண்ட் here. அதற்கு பிறகு ஃபைலை மூடிவிட வேண்டும். Close the file. சரி, இந்த நிரலில் என்ன செய்கிறோம் என்றால் கோப்பினில் உள்ள ஒரு குறிப்பிட்ட புலத்தை வரிசையாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது இதுதான் கொடுக்கப்பட்டுள்ள கோப்பு ஃபைல். அதில் ஒன்று ஒன்றாக எடுத்து இதிலுள்ள எண்களை 48, 52, 20 அதை வைத்துக்கொண்டு இந்த தரவை இப்படி எழுதியிருக்கிறோம். அதாவது இந்த தரவை இப்படி எழுதப்படும் பொழுது இதில் உள்ள எண்கள் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதாவது 20 மவுஸ் முதலில் வருகின்றது, அடுத்து 48 கீபோர்டு, அடுத்து 52 மானிட்டர். இந்த தரவுகளை வரிசைப்படுத்துவதற்கு நாம் இந்த எண்களை பயன்படுத்திக் கொள்கிறோம். வழக்கம் போல import CSV, also import operator. Operator பிறகு பயன்படுகின்றது, எனவே அதை பிறகு பார்க்கலாம். இதோ ஃபைல், ஓபன் எ ஃபைல், எல்லாம் ஒரே வரியில் நடக்கின்றது. இங்கே ஓபன் எ ஃபைல், இதோ இந்த ஃபைல், அது ஒரு ஃபைல் பொருளை கொடுக்கும். அதை வைத்துக்கொண்டு ரீடர் ஆப்ஜெக்டை நாம் உருவாக்க வேண்டும். எனவே அந்த ரீடர் ஆப்ஜெக்டை எடுத்து டேட்டாவில் போட்டால் அந்த டேட்டா இதை காட்டும் நமக்கு, இதிலிருந்து இதை காட்டும். அடுத்து நெக்ஸ்ட் டேட்டா என்று சொன்ன பிறகு நமக்கு இந்த கோடு இப்படி வந்துவிடும். So it comes like this. அடுத்து நாம் இவற்றை எடுத்து நாம் சார்ட் செய்ய வேண்டும், வரிசைப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஆபரேட்டரை பயன்படுத்துகின்றோம். டேட்டா என்பது இதை மட்டும் காட்டும். அந்த டேட்டாவை கொண்டு ஐட்டம் கெட்டர் என்கின்ற மெத்தடை பயன்படுத்தி இந்த காலம், காலம் என்பது ஒன்று, இந்த காலத்திற்கு சென்று அதை கீயாக பயன்படுத்த வேண்டும். கீ என்றால் இதை ஒப்பிடுவதற்கு பயன்படுத்த வேண்டும். அதாவது இந்த வரிசையும் இந்த வரிசையும் எது பெரியது என்று உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் இந்த எண்களை பயன்படுத்த வேண்டும். இங்கே 52 பெரிதாக இருப்பதால் இந்த வரிசை இதை விட பெரியது என்று அர்த்தம். இப்பொழுது இதையும் இதையும் ஒப்பிடும் பொழுது 20ஐயும் 52 ஒப்பிட வேண்டும். 52 பெரிதாக இருப்பதால் monitor 52 is bigger than mouse 20 என்று அர்த்தம். Use this to compare the rows என்று புரிந்து கொள்ள வேண்டும். சோ அந்த கீ யாருக்கு பயன்படும்? சார்ட்டட் என்கின்ற ஒரு ஃபங்க்ஷனுக்கு பயன்படும். இவற்றையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் இதை சார்ட் செய்தால் உங்களுக்கு ஒரு சார்ட்டட் லிஸ்ட் வரும். இதோ இது போன்று அதை ஒன்று ஒன்றாக எடுத்து பிரிண்ட். இதே ப்ரோக்ராமை வைத்துக்கொண்டு வேறொரு இன்புட் ஃபைல் நாம் தயார் செய்து அதை கொடுத்து அதற்கு என்ன அவுட்புட் வருகின்றது என்று பார்த்திருக்கிறோம். இங்கே this is the input file. அதை நான் மாற்றி இருக்கிறேன். இதோ மாடிஃபைடு, இதோ மாற்றி இருக்கிறேன். This is the data. இதை சார்ட் செய்ய வேண்டும். இதை அப்படியே இந்த ப்ரோக்ராமுக்கு கொடுத்தால் எனக்கு வருகின்ற விடை இது. ஆனால் இது தவறாக இருக்கிறது. எனவே இந்த ப்ரோக்ராமை கொஞ்சம் மாற்றி இருக்கிறோம். இதோ சோ இது எப்படி சார்ட் செய்கிறோம்? முன்பு செய்தது போலவே சார்ட்டட் என்று போட்டு இது this is data, data என்று கொடுத்து அங்கே கீயை கொடுக்க வேண்டும். கீ என்பது என்ன? இந்த ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்த வேண்டும். எனவே சார்ட்டட் என்ன செய்யும் என்றால் இதிலிருந்து ஒரு ரோவை எடுத்து அதான் ஐட்டம், அந்த ஐட்டத்தை எஃப்க்கு கொடுக்கும். கொடுத்தால் அந்த எஃப் என்ன செய்யும் என்றால் ஐட்டத்தினுடைய காலத்தை கொடுக்கும். காலம் என்பது ஒன்று, ஐட்டத்தினுடைய காலம் 48. இங்கே இந்த 48 is string. அதை இன்டிஜராக மாற்றி கொடுக்கும். எனவே சார்ட்டடுக்கு 48 இன்டிஜர்கள் பயன்படுத்தப்படும். அதுபோல 52 இன்டிஜர், 20 இன்டிஜர் இவையெல்லாம் இன்டிஜராக பயன்படுத்தப்பட்டு சார்ட் செய்யப்படும். சார்ட் செய்யப்பட்டு இங்கே நாம் பிரிண்ட் செய்கிறோம். பிரிண்ட் செய்யும் பொழுது பார்த்தீர்களானால் நமக்கு சரியாக வருகின்றது. 52, 48, 20 என்று போய் 2 வரை சரியாக வருகின்றது. அடுத்து இங்கே என்ன பார்க்கிறோம்? ஒரு டிக்ஷனரி. CSV module உள்ள டிக் ரீடரை பயன்படுத்தி CSV கோப்பை படி. So we use dict reader to read data into a dictionary format. மிக எளிய ப்ரோக்ராம். ஒரு ஃபைல், இதோ இந்த ஃபைல் எடுத்து அதை ரீடிங்காக திறந்து டிக்ட் ரீடரை பயன்படுத்தினால் நமக்கு இந்த ஃபைல் டிக்ஷனரி ஃபார்மில் வரும். எனவே நமக்கு input file will refer to this. எனவே நீங்கள் ஒன்று ஒன்றாக எடுத்து பிரிண்ட் செய்தால் உங்களுக்கு இப்படி கிடைக்கும். இதோ item name colon keyboard quantity 48. அதுபோல item name monitor quantity 52, item name mouse quantity 20 என்று டிக்ஷனரி போல வரும். இது ஒரு டிக்ஷனரி, இது ஒரு டிக்ஷனரி, இது ஒரு டிக்ஷனரி. எனவே இது மூன்று டிக்ஷனரி ஆக மாற்றப்படும். அடுத்து உங்கள் புத்தகத்தில் 256. இங்கே என்ன நடக்கிறது பாருங்கள். இங்கே டீலிமிட்டர் வெர்டிக்கல் லைன் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்கிப் இனிஷியல் ஸ்பேஸ் ட்ரூ. ஏதாவது இனிஷியல் ஸ்பேஸ் இருந்தால் அவற்றை புறக்கணிக்க வேண்டும். இந்த கோப்பை பார்த்தீர்களானால் இதோ வெர்டிக்கல் லைன் செங்குத்து கோடு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது பிரிப்பானாக, அதாவது டீலிமிட்டராக. வழக்கம் போல open a file for reading. Okay, நாம் வித் ஸ்டேட்மெண்ட் பயன்படுத்தியிருக்கிறோம். ஃபைல் அதை வைத்துக்கொண்டு நாம் ஒரு ரீடரை உருவாக்கணும். என்ன? Dict reader. So this reader now is referring to this. We'll be looking at this the form of a dictionary. So now row by row நீங்கள் எடுத்து இவ்வாறு பிரிண்ட் செய்து கொள்ளலாம்.